Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ ரெய்க்கினால நம்மளோட லைஃப்பில் எவ்வளோ நன்மைகள் வந்து கொடுக்கும் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ரெய்க்கி என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணவங்க அவங்களோட லைஃப்பில் நடந்த விஷயங்களை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதை நீங்களும் வந்து கேளுங்க. உங்களோட லைஃப்லேயும் வந்து ரெய்க்கி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குன்றதை உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும்.
அப்புறம் நான் உங்ககிட்ட கண்டினியூஸா 8 மந்த்ஸா நான் full moon day healing class attend பண்ணிட்டு இருக்கேங்க மேம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் டைம் நான் ரூட் சக்ரா அட்டன் பண்ணும்போது ஒரு இன்டென்ஷன் எழுதி வச்சேன்.
ம்.
எனக்கு சொந்த வீடு வேணும், வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!
கரெக்டா கிரவுண்ட் சக்ரா போகும்போது நான் ஒரு வீட்டுக்கு அக்ரிமெண்ட் போட்டேன்.
ஓ! Super.
Thank you ma'am. உங்களாலதான் அது முடிஞ்சது. ரொம்ப நன்றிங்க மேம்.
நைஸ்ங்க. கேட்க நல்லா இருக்கு. சந்தோஷமா இருக்கு. ஓகே.
நான் நெக்ஸ்ட் மந்த் அது ரிஜிஸ்டர் பண்ணிடுவேன்.
ஓகேங்க. வாங்க, வாங்க.
ரொம்ப நன்றி மேம். அதான் மெயினா உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக தாங்க மேம்.
ஓகேங்க. Thank you.
நான் வந்து ரேக்கி வந்து ஒரு 1 இயர்க்கு மேலே பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ரொம்ப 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 எவ்வளோ பெரிய thanks சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளோ பெரிய thanks சொல்லணும் உங்களுக்கு. எனக்கு வந்து நிறையா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன்லாம் முன்னாடி நிறையா இருந்திருக்கு. நான் நிறையா திங்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து எதுவுமே வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருந்ததில்லை. இப்போ ரேக்கி பண்ண ஆரம்பிச்சோன்னே தான் லைட்டாக இருக்குது. அண்ட் அப்படியே ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பேன். நிறையா வந்து இதாகிட்டே இருக்கும் எனக்கு. டச்சுட் டச்சுட் இப்போ ரேக்கி பண்ண ஆரம்பிச்சது தான் எனக்கு பெரிய சேஞ்ச் லைஃப்பில். இந்த 1 இயர் ரேக்கி லெவல் 1 முடிச்சுட்டு இப்போ இந்த லெவல் 2ல லாஸ்ட் கிளாஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேம் உங்ககிட்ட வந்து பண்ணது. நல்லா வந்து எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு ஹெல்த்தில்.
Ma'am, Balaji is here. Balaji. உங்களோட வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன் ma'am, last one year back. அப்புறம் திடீர்னு one day fine day October month start ஆச்சு அந்த இது முகூர்த்தம், ஃபர்ஸ்ட் பிரம்ம முகூர்த்தம் இது. அப்புறம் ஃபர்ஸ்ட் லெவல் முடிச்சு இப்போ செகண்ட் லெவல் முடிச்சு I miracle, everything is going on a fine track. So thank you so much ma'am.
ஓகேங்க. Thank you.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you.
ஆனா இப்ப சக்சஸ்ஃபுல்லா நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் மேம். அதுக்கே உங்களுக்கு ரொம்ப thanks. ஏற்கனவே நான் ஒரு குருட்ட கத்துக்கிட்டேன். நீங்க ரொம்ப கிளியரா சொல்லி தரீங்க மேம். இவ்வளோ கிளியரா வந்து நான் நிஜமா சொல்றேன், யார்கிட்டயுமே நான் இந்த மாதிரி பார்க்கல. யூடியூப்னாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கும். இப்ப எங்களை மாதிரி நார்மலான பீப்புளுக்கு நான் ஏற்கனவே நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
யூடியூப்ல இருந்து ஃபேமஸ் ஆனவங்கனாலே எனக்கு ஒரு போன்னாலே பயமா இருக்கும். கரெக்டான குவாலிட்டி இருக்காதுன்னா நீங்க ரொம்ப நல்லா ஒண்ணு ஒண்ணு தெளிவா இவ்வளோ கரெக்டா இவ்வளோ ப்ராப்பரா நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது எனக்கு ரொம்ப கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைட் மேம். நீ வேற யார்கிட்டயுமே நான் உங்களை தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் கண்டிப்பா.
ஓ!
எனக்கு இவ்வளோ டீட்டெயிலா எனக்கு முன்னாடி நான் 2 லெவல் முடிச்சிருக்கேன் முன்னாடி இருக்கிற மேம். நான் அது தப்பா சொல்லல, எனக்கு தெரியல. எனக்கு இது ரொம்ப கிளியரா எனக்கு வந்து எப்படி ப்ரொடெக்ஷன் போடணுன்றதுல இருந்து பொருளுக்கு எப்படி ப்ரொடெக்ஷன் எல்லாமே டீட்டெயிலா நீங்க சொல்றது கிளியரா இருக்கு. இதுல இருந்து எந்த ஒரு கேப்புமே தெரியல எனக்கு. அது ரொம்ப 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 அது யூடியூப்ல ஃபேமஸா இருக்கிறவங்க இவ்வளவு குவாலிட்டியா இருக்காங்க. எனக்கு ரொம்ப அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய பேட் இருந்தனால எனக்கு அந்த பயம் இருந்துச்சு. சரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணது எனக்கு ரொம்ப திருப்தியா. இப்ப அடுத்தடுத்த லெவல் எப்போ எப்போ நாங்க வெயிட் பண்ணிருக்கோம். லெவல் 3 reiki எப்போ வரும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகேங்க. தேங்க்யூங்க. Thank you.
ஒன்றும் இல்லை மேம், இந்த கோல்டன் சன்ரைஸ் ஸ்விட்ச் வேர்ட் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யுது எல்லாருக்கும்.
ஓ!
உங்களோட அந்த வீடியோ பார்த்தோம், அந்த மேம் கூட பேசுறது.
ம்ஹ்ம். ஓ!
ஸோ நிஜமாவே சூப்பராக வேலை செய்யுது.
ஓகேங்க. super.
Thank you ma'am.
தேங்க்யூங்க. Thank you.